மன்னார் மறைமாவட்டத்தைச் சேர்ந்த சுவிஸ் ஆர்கவு தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தின் லூர்து அன்னையின் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் இருபத்தாறாம் தேதி கொண்டாடப்பட்ட போது பங்குத்தந்தை அருட்பணி முரளி அவர்களால் பிரியாவிடை செபம் ஆற்றிய போது.
பரலோக பூலோக ராக்கினியே, எங்கள் அன்பார்ந்த லூர்து அன்னையே, என்னுடைய அன்பார்ந்த தாயே, இவ்வருடமும் உம்முடைய திருவிழாவினை மகிழ்வோடு கொண்டாட அருள் கூர்ந்தமைக்காக உம்மை நன்றியோடு நினைக்கின்றோம் தாயே. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் அனைவரும் உம்முடைய பாதாரவிந்தம் சூழ்ந்து உம்மை வாழ்த்துகின்றோம் அம்மா. எங்கள் வாழ்வில் இப்புலம்பெயர்ந்த நாட்டில் நீர் காட்டி வரும் அளப்பெரும் அன்புக்காகவும் பாசம் கலந்த பாதுகாப்புக்காகவும் நன்றிகள் அம்மா. உறவுகளை பிரிந்து தாய் நாட்டை பிரிந்து கலங்கிய விழிகளுடனும் கனத்த இதயங்களுடனும் உம் திருமுகம் நோக்கி கையேந்துகின்றோம் அம்மா. தஞ்சமென ஓடி வரும் பக்தர்களை தப்பாது கருணை மழை பொழிந்து அரவணைக்கின்ற லூர்து மாதாவே, இன்று எங்கள் குடும்பங்களின் நிலையை பாரும் அம்மா. இன்று எங்கள் குடும்பங்களில் நிம்மதி இல்லை, அன்பு இல்லை, ஒற்றுமை இல்லை. சந்தேகமும் வன்முறைகளும் அதிகரித்து குழப்பங்களும் துரோகங்களும் பெருகிவிட்டதே. எங்கள் அன்பான தாய் மரியே, எங்கள் குடும்பங்களில் மகிழ்ச்சி, அன்பு, ஒற்றுமை, தியாகம், பிரமாணிக்கம் நிலைத்திருக்க இறைவனிடம் மன்றாடும். தாயே மாமரியே, எங்கள் அன்பின் தயாபரியே, எங்கள் பிள்ளைகளை கருணை கண்கொண்டு பாரும் அம்மா. நவீன உலகின் பொருளாதார தொழில்நுட்பத்தினாலும் முகப்புத்தக வலையமைப்புகளுக்குள்ளும் மூழ்கி மனித விழுமியங்களையும் தமிழ் கலாச்சாரத்தையும் இறை பண்புகளையும் இழந்து கடவுள் இருப்பு நிலையையும் மறந்து வாழ்கின்றார்களே. அம்மா தாயே, பேராபத்துக்களிலிருந்து எம் பிள்ளைகளை காப்பாற்றும். நல்லறிவையும் ஞானத்தையும் ஒழுக்கத்தையும் நற்சுகத்தையும் கடவுள் பயத்தையும் அவர்களுக்கு கொடுத்தருளும் அம்மா.
தஞ்சமென்று உம்மை நாடி வருவோருக்கு அடைக்கலம் பொழிகின்ற லூர்து நாயகியே, வாழ வழி தெரியாது நிம்மதி இழந்து குடும்ப பிரச்சனைகளோடும் கடன் பிரச்சனைகளாலும் அதன் விளைவாக உறவுகளில் சண்டைகளும் கருத்து முரண்பாடுகளும் அதிகரித்து கோபங்களோடும் மனதாபங்களோடும் வாழும் குடும்பங்களை கண்ணோக்கி இக்குடும்பங்களில் அமைதியை உறவை சரி செய்ய துணை செய்யும் அம்மா. எங்கள் அன்பார்ந்த தயை கடலே, எங்கள் தாயே, எங்கள் தொழில் துறைகளையும் பிள்ளைகளின் கல்வி எதிர்கால வாழ்வையும் எங்கள் வீடு வாசல் வாகனங்களையும் எங்கள் பொருள் பண்டங்களையும் எங்கள் பயணங்களையும் பாதுகாத்தருளும். யார் யாரெல்லாம் குணப்படுத்த முடியாத நோயினால் வருந்துகின்றார்களோ, யார் யாரெல்லாம் தனிமையிலும் முதுமையிலும் அவதியுற்று உம்முடைய அருளை உம்முடைய பாதுகாப்பை உம்முடைய ஆசிரியரை கேட்கிறார்களோ, அவர்கள் எல்லோரையும் உம்முடைய கரங்களுக்குள்ளே பாதுகாத்தருளும். எங்கள் பிள்ளைகளுக்கு திருமணங்கள் கைகூடவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் இயேசுவிடம் இடையராது மன்றாடும். இறுதியாக எங்கள் அன்பார்ந்த தாயே, நாங்கள் உமது இன்ப சன்னிதானத்தை விட்டு பிரிய இருப்பதனால் உமது பாதார விந்தத்தை முத்தி செய்து என்னையும் எனக்கு சேர்ந்தவைகளையும் எனக்குள்ள யாவற்றையும் உமக்கு பாதகாணிக்கையாக வைத்து உம்முடைய ஆசீர்வாதத்தை கேட்கிறேன். இவ்வாசீர்வாதம் என் மேலும் எனக்குள்ள யாவற்றின் மேலும் இருக்க கடவதாக. ஆமென்.
Audio Jungle.